ஹாய் ஹலோ வணக்கம் and welcome back to our channel. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுனா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நிதிஷ்குமார் ரெட்டினுடைய அடி சரமான அதிரடினே சொல்லலாம். சம்மத்த அடி அடி அடிச்சிருக்கிறாரு Australia வை. கொன்ஸ்டா தான் இந்த மாதிரி அடிப்பாருன்னு பார்த்தா நம்ம பக்கம் வந்து எதிர்பார்க்காத விதமாக நிதிஷ் ரெட்டியும் செஞ்சுரி அடிச்சிருக்கிறாரு. எப்பயுமே வந்து சராசரியாக 40 ரன்களுக்கு பக்கமாக அடிக்கிற அவர் தற்போது செஞ்சுரியை தாண்டி 115 ரன்களை அடித்து வேற லெவலில் தூள் கிளப்பிட்டார்னே சொல்லலாம். அதற்கு சிராஜ் அவர்கள் ரொம்ப உறுதுணையாக இருந்தார். ஏற்கனவே கடந்த டெஸ்ட்டில் வந்து அஸ்வின் அவர்களுக்கு ரொம்ப உறுதுணையாக இருந்து செஞ்சுரி போட்டு ரொம்ப அஸ்வின் கூட அந்தளவுக்கு செலிப்ரேஷன் பண்ணலை, சிராஜ் அந்தளவுக்கு செலிப்ரேஷன் பண்ணார். அந்த மாதிரி வந்து நிதிஷ்குமார் ரெட்டிக்குமே வந்து சிராஜ் அவர்கள் வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்து, அதுவும் அந்த ஒரு பால் ஸ்ட்ரோக் வச்சார் பாருங்க, என்னமா ஸ்ட்ரோக்கு, மாஸ் ஸ்ட்ரோக்னே சொல்லலாம். அது அடுத்த பால் தன்னுடைய சிங்கிளை தட்டி 4 அடித்து செஞ்சுரியை நிறைவு செஞ்சார் nitishkumarreddy அவர்கள். nitishkumarreddy எவ்வளோ சந்தோஷமாக அவங்க அப்பானுடைய ஆர்வாரத்தை கிரவுண்டில் பார்க்குறதுக்கு வேறு லெவலில் ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இதை கண்டிப்பாக வந்து எக்ஸ்பெக்டே பண்ணியிருக்க மாட்டாங்க Australia அணி. அவ்வளோதான், ஓவரால் கிட்டத்தட்ட 5 விக்கெட் 6 விக்கெட் விட்டாச்சுப்பா, இனிமேல் வந்து இவனுங்களால தாக்கி பிடிக்க முடியாதுன்னு நம்பிட்டு இருந்த இந்திய அணியை 2 பேர் தாங்கி பிடிச்சாங்க. இன்னொன்று கிரெடிட் வந்து கண்டிப்பாக வாஷிங்டன் சுந்தருக்கு சொல்லி ஆகணும். ஏன்னா வந்து 50 ரன் அடிச்சிருக்கிறாரு. அவரும் ஒரு பக்கபலமாக இருந்து நல்ல ஒரு முறையில் வந்து ரன்களை சேர்த்தி கொடுத்தாரு. நிதிஷ்குமார் ரெட்டியும் கிட்டத்தட்ட நல்ல ரன்களை தட்டி கொடுத்து ஒரு காட் ஃபாதராக இருந்திருக்காரு Australia வுக்கு. ஏன்னா வந்து இதுக்கு முன்னாடி வந்து 6 வெளு வெளுன்னு வெளுத்துருக்கிறாங்க முன்னாள் சீனியர் வீரர்கள் நிறைய பேர் சொதப்புற நிலை வந்து nitishkumarreddy அந்த நேரத்துலேயே வந்து நான் இருக்கிறேன்டா India வுக்கு அப்படிங்கிற மாதிரியான அளவுக்கு சூப்பராக விளையாடி கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த மேட்ச் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். காரணம் என்னென்னா வந்து டெஸ்ட் சாம்பியன்ஷிப்புக்குள்ளே உள்ள நுழையணும் அப்படின்னா வந்து கட்டாயம் 2 மேட்சை நம்ம தொடர்ச்சியாக ஜெயிச்சே ஆகணும். அந்த விதத்தில் வந்து பார்க்கும்போது இந்த விதத்தை நம்ம மேட்ச் ட்ரா பண்ணக்கூடாது, மேட்சை வந்து ஜெயிச்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டை கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கிறாரு. இன்னும் ஒரு நாள் தான் இருக்குது, நாளைக்கு என்ன நடக்க போகுது 5வது நாள் அப்படிங்கிறத வந்து நம்ம பொறுத்து வந்து தான் பார்க்கணும். அதே நேரத்தில் வந்து பும்ராவும் சிராஜும் Australia அணியை வந்து கிட்டத்தட்ட நல்லா கட்டுப்படுத்தி குறைவான ரன்கள் 9 விக்கெட்டுகளை எடுத்துட்டாங்க. இன்னும் ஒரே ஒரு நாள் மீதமுள்ள நிலையில் வந்து இன்னும் அந்த விக்கெட்டை எடுத்துட்டு India வெற்றி பெறுமா என்கிறத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுனா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். விராட் kohli எப்படி விளையாடுறாரு, அவர் எப்படி என்ன மாதிரியான அக்ரஷனை வெளிப்படுத்துறாருங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம், டாடா, பை பாய்.